ஹலோ மக்களே, என்ன ப்ரொமோலாம் பார்த்தீங்களா? அந்த கோட்டை கட்டுற டாஸ்க்கு, அதில் யார் வின் பண்ணது அப்படின்னா கானா சாம்ராஜ்யம் தாங்க வின் பண்ணுச்சு. அதான் வினோத் தான். ஆனால் இப்போ இருக்கிறது வந்து விக்ரம் தான் இருக்கார். ஆனால் இவங்க அதையும் மீறி வின் பண்ணோன்னே அந்த அதில் தான் அவன் FJ இருக்கான். நியாயமாக பார்த்தா அவங்க இருக்கவே முடியாது. பிக் பாஸ் போட்ட ரூல்ஸை மீறி அவன் அந்த சாம்ராஜ்யத்துக்கு போயிட்டு அந்த துரோகம் பண்ண மாதிரி இருக்க வேண்டிய ஆட்சியில் இல்லாமல் இவங்க வச்சுக்கிற டாஸ்க் மாதிரி இவங்க நினச்சிட்டு மாறி மாறி தான் போயிடுறாங்களே. அதனால தான் அப்படி தான் சாண்ட்ராவும் போனாங்க, அரோராவும் போனாங்க. இவன் FJ சொல்லாம கொள்ளாமல் போயிட்டான். இவங்களாம் சண்டை போட்டு போனாங்க. அவன் சொல்லாம கொள்ளாமல் அந்த சைட் போயிட்டு வேணும்னே அந்த சைடு வந்து திவாகர் அடிக்கணும் பாருன்னா நேற்று 2 நாளைக்கு இன்னும் பிடிச்சி வச்ச பிள்ளையாருமா என்னமோ ஒன்று பண்ணணுன்னே பண்ணிட்டு இருந்தான். அப்போ வந்து இன்றைக்கி வந்து அவன் விளையாட்டை காட்டி அந்த சைட் போயிட்டான். போயிட்டது மட்டும் இல்லாமல் அந்த அந்த கோட்டை கட்டுற டாஸ்கில் அதான் 2 பேர் கட்டணும். அப்புறம் இந்த சைடில் இருக்கவங்க அதை வந்து அடிக்கணும், பால் வச்சு அடிக்கணும். யார் வந்து நிறைய கல் கட்டுறாங்களோ அந்த ராஜ்யம் தான் வின் பண்ணுச்சுன்னா, இந்த பிக் பாஸ் வச்ச ட்விஸ்ட்டு 2 பேரும் வந்து ஜட்ஜஸ் அப்படிங்கிறது தான். யாருன்னா விக்ரமும் பார்வதியும் தான். அப்படின்னும் போது 2 சைட்லையுமே ரூல்ஸ் மீறினாங்க, 2 பேருமே இது பண்ணாங்க. அப்புறம் ஒரு இடத்துல வந்து பசர் அடிக்கும் போது அவங்க கை வச்சிருந்தது இவங்க சைடில் தப்பு தான். அப்போ வந்து பாரு சொல்கிறாங்க எங்களுக்கு ரீ கேம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ரொம்ப பஞ்சாயத்து போகுது. விக்ரமும் வந்து ஒரு சில இடங்கள்ல ஸ்டாண்ட் எடுக்கல, பாருவும் ஒரு சில இடங்கள்ல ஸ்டாண்ட் எடுக்கல. ரீ கேம் வேணும்னும் போது அப்போ பிக் பாஸ் கிட்ட கேட்கும்போது ரீ கேம் வைக்கணும்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. விக்ரம் அதோட சேர்த்து ஜட்ஜஸே மாற்றணுங்கிற மாதிரி இன்னொன்று வேற வைக்கிறாரு. அப்போ வந்து பிக் பாஸ் வந்து சொல்கிறார் ரீ கேம்லாம் வைக்க முடியாது அப்படின்னாரு. பாரு நினச்சிட்டாங்க வைப்பாருன்னு சொல்லுவாருன்னு. ஆனால் அவர் பல்ப் கொடுத்துட்டாரு வைக்க முடியாதுன்னு. ஆனால் டக்குன்னு அடுத்த நிமிஷமே திருப்பி எழுந்து சரி ஓகே வைக்க முடியாது, இப்போ மறுபடியும் ஆடலாம், ஐ மீன் இன்னும் ஒரு ரவுண்ட் இருக்குது, ஆல்ரெடி 2 ரவுண்ட் போனால் இன்னும் ஒரு ரவுண்ட் இருக்குது, அப்போ நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போங்க, இது வந்து ரீ கேம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. லீடிங்கில் அந்த ஒரு கானா சாம்ராஜ்யம் தான் இருக்குது. ஸோ அப்போ அந்த இடத்துல பாரு பல்ப் வாங்கினாலும் உடனே 2-3 இடத்துல விக்ரமும் வந்து அவரோட பழசு அந்த வெஞ்சன்ஸ் வர ஆரம்பிச்சது. உடனே பாருவும் வக்ர விக்ரம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணோடனே அவருக்கு ஒரு சட்டில் ஆயிட்டு அதுக்கப்புறம் பிக் பாஸ் சொன்ன ரூல்ஸ் பிரகாரமே 2 பேரும் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பாரு வந்து ஓகே பிக் பாஸ் நீங்கள் சொன்னால் சரிதான், நான் இங்கே சொல்கிறதுக்காக நான் ஓகே சொல்கிறேன், அப்போ வந்து திருப்பி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம், அதாவது நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ அந்த ரூல்ஸ் வந்து இந்த லைன் தாண்டி வந்து அவங்க ஹிட் பண்ணக்கூடாது பாலை, இவங்களும் வந்து அந்த கை வைக்கிறது செய்யறது கரெக்டாக ரூல்ஸ் பிரகாரம் விளையாடணுன்றது ஒரு காம்ப்ரமைஸ் 2 ஜட்ஜஸ் சைடு திருப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கேம் போகுது. இவங்க தான் லீடிங்கில் வந்து வின் பண்ணுறாங்க கானா சாம்ராஜ்யம். அவன் FJ அங்கே வந்து ரொம்ப நொய் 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 நொயின்ட்டு இருக்காங்க. அந்த அரோரா சைலண்ட்டாக நான் சொன்ன மாதிரி ஸ்லீப்பர் செல் மாதிரி ஒன்று ஒன்று பண்ணிட்டுருக்கு. அதெல்லாம் வெளில வர மாட்டேது. பிரஜன் வந்து நம்மளுக்கு தெரியும், பிரஜனும் சாண்ட்ராவும் பாருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணாங்க. அந்த கிச்சன் விஷயம்லாம் நேற்று பார்த்துருப்பீங்க, ரொம்ப நியாயமாக பேசின மாதிரி சபரி ஸ்டாப் பண்ணுது, கனியை ஸ்டாப் பண்ணுது, FJ stop பண்ணுது அப்படிலாம். ஆனால் அவங்க பிளான் என்னன்னா எனக்கு தெரிஞ்சு பாருவை நடுவில் வச்சு பாருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணி அந்த நாமினேஷனுக்காக மட்டும்தான் அவங்க அந்த கேமை ஆடினாங்க. ஏன்னா அப்படி பண்ணாதான் அவங்கள, ஏன்னா பார்வை தனியாக இவங்களால வந்துட்டு அட்டாக் பண்ண முடியாது, குரூப்பிசமும் பெருசாக இருக்குது, அவங்களையும் அட்டாக் பண்ண முடியாது. அப்போ பாரு கூட சேர்ந்தா இந்த கேம்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த குரூப்பிசம் அட்டாக் பண்ணோம், இல்லை தேவைப்பட்டால் இந்த சைடும் சாஞ்சிக்கலாம். ஆனால் அப்போதைக்கு இந்த நாமினேஷனுக்கு இந்த வாரத்துக்கு அந்த குரூப்பிசம்லேருந்து ஆளை கொண்டு வரணும் அப்படிங்கிற இடத்துல தான் பாரு கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. பாருக்கும் அவங்க ஃபேரெல்லாம் இல்லை. நான் கூட ஃபர்ஸ்ட் அப்படி தான் நினச்சேன். ஏன்னா வெளியிலேருந்து வரும்போதே அவ்வளோ வன்மத்தோட பாரு மேலே வந்தவங்க திடீர்னு ஒரு நாளில் பாரு அழுதோடனே மாறிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் பாரு அழுதோடனே எல்லாம் மாறல. ஐ மீன் அந்த கண்ணில் அடிப்பட்டப்போ நான் பேசியிருப்பேன், அவங்க தான் போய் கன்வின்ஸ் பண்ணாங்க. அப்போ வந்து குரூப்பிசம் சேர்ந்துடுச்சு, பாரு கூட வந்து சேர்ந்து பண்ணுறாங்க அப்படின்னும் போது அதுவும் 1 ஹவர்லேயே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நாமினேஷனுக்காக அந்த அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில இடங்கள்ல புருஷனும் பொண்டாட்டியும் உட்காந்து பேசும்போது பாரு பாவம் ரியல் ஃபைட்டரு, அவ வந்துட்டு அவ அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிறா, வேற யாராக இருந்தாலும் நிற்க மாட்டாங்க அப்படிலாம் பேசும்போது நல்ல விதமாக தான் தெரிஞ்சுது. ஆனால் ஒரு சில இடங்கள்ல இவங்க கேமராக்காக தான் இவங்களும் அதை பேசுகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் சாண்ட்ரா பேசுறதாகட்டும், பிரஜன் பேசுறதாகட்டும். அப்புறம் நேற்று வந்து சாண்ட்ரா வந்து இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் அடிப்பட்டப்பவும் சரி, அதுக்கப்புறம் வந்து அந்த இடிச்சு தள்ளும் போதும் சபரி தள்ளும் போதும் சரி, அவளுக்கு கண்ணில் அடிப்பட்டதுக்கு பதில் வாயில் அடிபட்டிருக்கலாம்னு சாண்ட்ரா ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. அவளை வந்து பின்னாடி மார்க் பண்ணி சிரிச்ச கும்பலில் சாண்ட்ரா தான் ஃபர்ஸ்ட்டும் இருப்பாங்க, திவ்யா இருப்பாங்க, அவன் வினோத் இருப்பான். அதுக்கப்புறம் வந்து அவன் போயிட்டு கன்ஃபெஷன் ரூம், அதாவது அந்த நாமினேஷன் நடக்கும்போது கானா வினோத் பாரு கிண்டல் பண்ணது வேற, அது இல்லாமல் கன்ஃபெஷன் ரூம் ஒன்று டாக்டர் கூப்பிட்டாங்கன்னு போனப்போ இந்த கும்பல் வந்து கிண்டல் பண்ணும்போது சாண்ட்ராவும் அதில் இருக்க தான் செய்வாங்க. ஸோ அவங்க வெளியில் வைல்டு கார்டாக இருந்து உள்ளே வரும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் லெட்டர் கீழ்ச்சி போட்டது, திவ்யா அட்டாக் பண்ணது பாருவை, அதெல்லாம் பார்க்கும்போது திடீர்னு எப்படா மாறிட்டாங்க, அப்போ வெளில கேம் இவங்க பார்க்காம வந்திருக்காங்களா அப்படின்னும் போது நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் இவங்க பார்த்துட்டு வந்து பாரு அட்டாக் பண்ணணுங்கிறத இவங்க இருக்குது. ஆனால் உள்ளே வந்து பார்த்தப்பறம் அதை விட பெரிய குரூப்பிசமாக இந்த சைடு இருக்குன்னும் போது அந்த குரூப்பிசமே இவங்களால தனியாக எதிர்க்க முடியாது. பாருக்கு அகேன்ஸ்டாக ஸ்டாண்ட் எடுத்து பாரு கிட்டேயும் டெஃபெக்ட் பண்ண முடியாதுன்னா இவங்க ரெண்டு எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி ரெண்டு பேரையும் கோத்து விட்டுட்டு நடுவில் நம்ம கேம் ஆடிடலாம். தேவைப்பட்டால் இந்த சைடுக்கு ஒரு சைடில் ஸ்டாண்ட் எடுக்கலாம், இல்லை அந்த சைடுக்கு ஒரு சைடில் ஸ்டாண்ட் எடுக்கலாம். நடுவில் நம்ம ரெண்டு காக்காய்க்கு சண்டைனா நடுவில் நரி புந்துக்கிற கதையை நம்ம ஒரு ஆட்டம் ஆடலாம் அப்படின்னு தான் புருஷன் பொண்டாட்டி ஆடுறாங்கன்னு நினைக்கிறேன். இதில் திவ்யா ஒரு தனி கேம் ஆடுவாங்க. ஆக்சுவலி அது இன்னும் வெளில வரல, அதுவும் வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே அந்த கிங்டம் டாஸ்க்லேயுமே சாண்ட்ரா சொல்லாமல் அந்த சைட் பிரஜின் கூட சேர்ந்துட்டு அந்த சைட் போனதாகட்டும், FJ போனதாகட்டும், இவங்க குரூப்பிசம் திருப்பி ஃபார்ம் ஆகுது அங்கே அப்படின்னும் போது இந்த கிங்டம் டாஸ்க் நடக்கும்போதே FJ விட்ட வார்த்தைங்களோ எஃப்ஜேவையோ கண்டிக்கவோ யாருக்குமே வந்து அங்கே தைரியம் இல்லைன்றது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். தைரியம் இல்லையோ இல்லைனா அவன் காலில் விழுந்துட்டாங்களோ எனக்கு தெரியல. அவனோ பெரிய ஏதாவது சினிமா கம்பெனி ஏதாவது வச்சிருக்கானா, அவன் வெளில போயிட்டு எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்க போறானா அந்த ஈவெண்ட் மேனேஜராக எனக்கு தெரியல. எவனுமே அவனை கேள்வி கேட்க மாட்டான். அப்போ வந்து அந்த இடத்துல வந்துட்டு அப்போது திவ்யாக்கான ஸ்டாண்ட் எடுக்கணுன்றதுல பிரஜன் திவ்யா ஏன்னா ஒரே டீமில் தானே இருக்காங்க. அந்த சைடு விக்ரம் ஸ்டாண்டுன்னும் போது இப்போ அந்த டீம் வின் பண்ணிச்சு வினோத் டீம். அப்போ நீங்கள் நியாயமாக பார்த்தா ஒன்று வினோத் உட்கார வைக்கணும் கானா சாம்ராஜன், இல்லைனா விக்ரம் உட்கார வைக்கணும் கானா சாம்ராஜன். திவ்யாவை தூக்கி வேணும்னே பாருக்கு அகெயின்ஸ்டாக அவன் உட்கார வைக்கிறான் FJ. இதெல்லாம் டெசிஷன் அவன் தான் எடுக்கிறான், வேற யாருமே எடுக்கல. அவன் வந்து அந்த இடத்துல அவன் புலவரும் கடை இந்த சைடில் வேலையாளாக இருந்தவன் அந்த சைடில் துரோகம் பண்ணிட்டு அந்த சைடு போயிட்டான். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவனுக்கு யார் அந்த பவரை கொடுத்தது? முதல்ல நீ பிக் பாஸ் ரூல்ஸை மீறி அந்த சைடு போயிட்ட, அதுக்கப்புறம் அது பிக் பாஸ் ரூல்ஸ் பிரகாரம் அந்த கிங்டம் வின் பண்ணியிருக்குன்னா அதில் திவ்யாவை தான் உட்கார வைக்கணுன்றதை நீ உட்கார வைக்கிறேன்னா பாருக்கு அகெயின்ஸ்டாக திவ்யாவை கொம்பு சீவி விடுறதான் உன் விஷயம் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் FJ aadhirai, FJ Ramya, இப்போ திவ்யா உள்ளே வந்தோடனே திவ்யா பின்னாடியே வாழை பிடிச்சிட்டு சுற்றுறான். அப்போ வந்து ரம்யாவை காட்டி விட்றான். அதனால தான் ரம்யா ஸ்க்ரீன்லேயே வரமாட்டாங்க, தனியாக இப்போ அங்கங்கே அவங்க தெரியுறாங்கன்னு FJ விட்டுட்டான். ஸோ இவனுக்கு Content வேணும்னும் போது பொண்ணுங்க கூட சேர்ந்து சேர்ந்து பண்ண வேண்டியது, பொண்ணுங்க வாழை பிடிக்க வேண்டியது ஒன்று. இன்னொன்று, ஸ்மோக்கிங் ரூம்லேயும் அடிக்கடி எஃப்ஜேவும் திவ்யாவும் போகிறாங்க. அப்படி வந்து பாரு சரியில்லை, கேரக்டர் சரியில்லை, அந்த பொண்ணெல்லாம் பொண்ணான்னு கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க திவ்யாவை மட்டும் பண்ணுறீங்க, திவ்யாவுக்கு ஃபயர் விட்றீங்கன்னா இதெல்லாம் 1 ஹவரில் வர மாட்டேது. ஸ்மோக் பண்ணுறவங்க தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், ஸ்மோக் பண்ணால் எல்லாருமே தப்பு தான், ஆம்பளையோ பொம்பளையோ. ஆனால் பாரு வந்துட்டு நைட்டில் வந்து 12 மணிக்கு வீட்டை பெருக்கிறா, அவளுக்கு கொடுத்த டாஸ்க்கை ஒழுங்காக செய்ய மாட்டா. 12 மணிக்கு தான் வந்து ஒரு மதுரை பொண்ணாக இருந்துக்கிட்டு 12 மணிக்கு வீட்டை பெருக்குனா வீடு எப்படி உருப்படும் அப்படின்லாம் வந்து ஸ்மோக்கிங் ரூமில் எஃப்ஜேவும் திவ்யாவும் பேசியிருப்பாங்க. எப்போ பேசியிருப்பாங்கன்னா திவ்யா கேப்டன்சியில் இருக்கும்போது அந்த விஷயங்கள், அந்த ஒரு இந்த டாஸ்க் ஹோட்டல் டாஸ்க் வரும்ல, அது வந்து எல்லாம் கத்திட்டு டென்ஷன் ஆகிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்மோக்கிங் ரூமில் எஃப்ஜேவும் நம்மளுக்கு அந்த ஆடியோ மட்டும் காட்டுவாங்கல்ல, ஸ்மோக்கிங் ரூமில் எஃப்ஜேவும் திவ்யாவும் பேசுவாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, நான் கூட தான் வீடு பெருக்கிற டாஸ்க் கொடுத்தா நைட் 12 மணிக்கு வீடு பெருக்கிறேன். ஏமா 12 மணிக்கு வீடு பெருக்கிற பொண்ணு தப்பு, மதுரை பொண்ணு அப்படி இல்லைன்னா நீ அதை உட்காந்து பேசுகிற இடம் ஸ்மோக்கிங் ரூமில் உட்காந்துருக்கே, உன் கூட ஒருத்தன் உட்காந்துருக்கானே அவன் பேர் என்ன? அப்போ இது ஒரு வாட்டி மட்டும் இல்லை, அடிக்கடி பண்ணுறாங்க. இப்போ சபரி கேப்டன்சி இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துலையுமே நேத்தோ முந்தா நேத்தோ அப்போ வந்து பிக் பாஸ் ரூல்ஸ் போடுறாரு, ஸ்மோக்கிங் ரூம் போகிறவங்க சிங்கிளாக தான் போகணும், ஏன்னா அங்கே போயிட்டு இந்த மாதிரி மீட்டிங் பேசுவாங்கன்னு தெரியும். அது ஒருத்தர் தான் போகணும் அப்படின்னும் போது 2 பேரும் போக முடியாது, போகாதீங்க, ஒருத்தராக தான் போகணும் அப்படின்னு உன்னை FJ சொல்கிறானா, எனக்கு திவ்யா கூட போய் பண்ணாதானே நல்லாயிருக்கும் ஸ்மோக் பண்ணுறதுக்கு, என்னையும் திவ்யாவும் பிரித்து விட்டாங்களே அப்படின்னும் சொல்லியிருக்கான். ஓகேவா? அப்போ அந்த இடத்துல வந்துட்டு சபரிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டவுட் வந்திருக்கு புத்திசாலிக்கு. என்னன்னா, இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும், ஸ்மோக் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாமா, இல்லை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஸ்மோக் பண்ணால் ஹெல்த்தியா அப்படின்னு ஒரு ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு கேள்வியை வந்து திவ்யா கிட்ட கேட்டிருக்காரு. அது எப்படி பார்த்தாலும் தப்பு தான் அப்படின்னு திவ்யா சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு அதை பண்ணுறீங்க அப்படின்னு சபரி கேட்டிருக்காரு. நல்லவர் செயின்ட் சபரி. ஸோ அப்போது அந்த இடத்துல அவன் திவ்யா பின்னாடி சுத்துறதோ இல்லை திவ்யா வாழை பிடிச்சிட்டு இருக்கிறதோ பாருக்கு எதிராக திவ்யாவை கொம்பு சீவி விடுறது தான் அப்படின்னும் போது இந்த இடத்துல நாமினேஷன்லேயுமே அன்னைக்கு சாண்ட்ரா போட்ட ஸ்ட்ராட்டஜியில் இவங்க அந்த சைட்லேருந்து பாரு கிட்ட போய் உட்காந்து பேசினது 1 ஹவரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியில் என்ன பண்ணுவாங்க, அந்த சைட்லேருந்து ஒரு 4 பேர் கொண்டு வந்துடணும் நாமினேஷனில், எப்படியா ரம்யா, விக்கல்ஸ், விக்ரம், FJ, கனி எல்லாரையும் கொண்டு வரணுங்கிறது தான் பிளானுனா, இல்லை டைரக்ட் நாமினேஷனில் சுபிக்ஷாவை போடணும்னு இவங்க பேசினது பேசிட்டாங்க புருஷன் பொண்டாட்டி. அப்போது புருஷனுக்கு அதுக்கப்புறம் அவங்க நாமினேட் தனியாக அவர் பண்ண முடியாது பிரஜன். ஸோ 2 பேரும் சேர்ந்து ஒரே ஆள் தான், அங்கே அந்த ஓட்டிங் கட் ஆயிடுச்சு. அப்போ அப்படி இல்லாமல் அதே மாதிரி திவாகரை வந்து ரம்யாக்கும் எஃப்ஜேக்கும் போட வைக்கணுன்ற மாதிரி தான் அவங்க பிளான் இருந்தது. ஆனால் எஃப்ஜேக்கு மாற்றி மூணு தலையாட்டிட்டு அந்த ஆள் போய் வினோத்துக்கு போட்டு வந்துட்டான் திவாகர். இந்த சைடுமே வந்து சாண்ட்ரா வந்து இந்த சைடு வந்து கமருதீனும் பாருவும் ஆக்சுவலி நாமினேஷன் பற்றி பேசக்கூடாது, தப்பு தான். ஆனால் இதே தான் வாரம் வாரம் அந்த கனி குரூப்பிசம் நைட்டில் உட்காந்து மைக்கு கழட்டி வச்சுட்டு பேசுகிறாங்க. அப்போல்லாம் அதை போடாத பிக் பாஸ் 1 ஹவரில் இதை போட்டார். ஓகேங்களா? அப்போ சாண்ட்ராவோட குட்டு வெளிப்பட்டுருச்சுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நீ அப்போயாவது பாரு கிட்ட போய் பேசினியா, நியாயமாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்தியான்னு கேட்டால் அப்போ மட்டும் நியாயமாக இருந்த, பின்னாடி வந்து திருப்பி காசிப் தான் நேற்று பேசின பாரு திவாகர் பற்றி. ஸோ உன் குட்டு அவ்வளோதான். ஆனால் அவங்களுக்கு தான் ஓட்டிங் வருது. ஸ்மோக் ரூமில் ஸ்மோக் பண்ணுற திவ்யாக்கு தான் வந்து ஓட்டிங் செகண்டில் வருது. ஸோ அவங்க நல்ல பொண்ணு ஆயிடுறாங்க, பாரு விடும். ஸ்மோக் பண்ணால் அப்போ வாயாடினா நல்ல பொண்ணுன்னு ஒத்துக்க மாட்டீங்க, ஸ்மோக் பண்ணால் நல்ல பொண்ணுன்னு ஒத்துக்குவீங்க. அப்போ மதுரை பொண்ணுங்க 12 மணிக்கு வீட்டை பெருக்குனா தான் வந்து தப்பான பொண்ணுங்க, ஸ்மோக்கிங் ரூமில் போய் உட்காந்து அதை காசிப் பேசினா நல்ல பொண்ணுங்க. ஓகேவா? அப்புறம் FJ கூட உட்காந்து ஸ்மோக் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்ல பொண்ணுங்க, ஓட்டிங்கில் சூப்பராக போட்டுருங்க. ஒன்றாச்சா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து திவ்யாவை வந்து விக்கல்ஸ் விக்ரம்க்கும் எஃப்ஜேக்கும் போட சொல்கிறது தான் பிளான் ஆக்சுவலாக. விக்கல்ஸ் விக்ரம்க்கும் எஃப்ஜேக்குமோ இல்லை ரம்யாக்கும், ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர் FJ ரம்யாக்கு போடணும்னு சொல்லும் போதே திவ்யா வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. ரம்யா, ஏன்னா ரம்யா கூட, ஏன்னா இவங்க ரம்யா கூடவும் க்ளோஸாக இருக்காங்க, FJ கூடவும் க்ளோஸாக இருக்காங்க. ரைட்டா? அப்போ தான் ஸ்மோக்கிங் ரூம் போய் FJ கூட பண்ண முடியும், திவ்யா ரம்யா கூட காசிப் பேச முடியும். ஓகேவா? அதெல்லாம் யோசிப்பாங்க. இல்லை அதெல்லாம் பார்க்க முடியாது, நாமினேஷன் இப்படி போட்டால் தான் அந்த குரூப்பை கொண்டு வர முடியும்னு சாண்ட்ரா சொல்லுவாங்க. இது அந்த இடத்துல திவாகருக்கு மட்டும், திவாகர் கிச்சனில் இருப்பார். அதுக்கப்புறம் தனியாக தான் பாரு வந்து திவாகர் கிட்ட பேசுவாங்க. இதெல்லாம் பேசுறது யாருன்னு நீங்கள் 1 ஹவரில் பார்த்த மாதிரி பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, கமருதீன், பாரு. ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல இவங்க கிட்ட சரி சரின்னு தலையாட்டிட்டு அது க்ளோஸ்டு நாமினேஷனாக போனதுனால உள்ளே போய் விக்கல்ஸ் விக்ரமையும் ரம்யா எஃப்ஜேக்கு பதில் அரோராவையும் அவங்க போட்டிருப்பாங்க. இது வந்து வெளில வந்தோடனே அவங்க சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் திவாகரும் பண்ணியிருப்பாரு. அதை வந்து பாரு கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா FJ தான் நாமினேஷனில் வரலையே, ஏன் நாமினேஷனில் FJ வரலன்னா திவ்யா ஓட்டு போடலை, அதனால வரல. அதே மாதிரி திவாகரை போட சொன்ன ஓட்டு பாரு போட சொன்ன ஓட்டையும் திவாகர் மாற்றி போட்டுருவார், வினோத் வந்துடுவார். அப்போ கரெக்டாக அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிரும், பாரு இல்லை இவர் உள்ளே போய் மாற்றி போட்டிருக்காருக்கா அப்படின்னு சொல்கிறோம் சாண்ட்ரா கிட்ட. ஸோ இவனுங்க 2 பேரால தான் FJ நாமினேஷனில் வரல. ஆனால் திவ்யா முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி, ஆனால் கமருதீனும் பாருவும் என்ன பேசினாங்களோ அதை தான் உள்ளே போய் பண்ணியிருப்பாங்க. கனி விக்கல்ஸ் விக்ரம் பண்ணும்போது அதை தான் போட்டிருப்பாங்க. அப்போது நீங்கள் ஒரு டீமாக குரூப் சேரும்போது கூட உங்ககிட்ட அந்த ட்ரஸ்ட் இல்லை. உள்ள திவ்யா முன்னாடி ஒரு கேம் ஆடுறீங்க, ஐ மீன் சாண்ட்ரா பிரஜன் முன்னாடி ஒரு கேம் ஆடுறீங்க, அதுக்கப்புறம் எஃப்ஜேவையும் ரம்யாவும் வச்சு, முக்கியமாக FJ வச்சு நீங்கள் ஒரு கேம் ஆடுறீங்கன்னா, ஸோ FJ திவ்யான்னு ஒரு ட்ராக் போகுதுன்னா, அப்போ கமருதீன் பாரு தப்புன்னா FJ Divya smoking room வரைக்கும் போகிறது தப்பா சரியா நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி FJ இதோட இத்தனை வாரத்தில் எத்தனை பொண்ணு கூட ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி Content கொடுத்துருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இன்னைக்கான டாஸ்க்லேயுமே அந்த கானா வினோத் கிங்டம்க்கு திவ்யாவை ஏன் உட்கார வைக்கணும், அது உட்கார வைக்க சொன்னதும் FJ தான் அப்படின்னும் போது FJ என்னவா இருக்காரு இந்த கிங்டம்லேருந்து அங்கே தப்பிச்சு போய் அப்படின்னு பாருங்க. நீங்கள் டாக்ஸிக் டாக்ஸிக்னு சொல்கிற இடத்துல இவன் FJ ஒருத்தனை எடுத்தாலே பாதி டாக்ஸிக் அந்த சீசனில் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் திவாகரை எடுங்க, மற்ற ஜொல்லு பார்ட்டி டாக்ஸிக்கு குறைஞ்சிரும். இவங்க 2 பேரையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்வை மட்டும் முச்சையும் வைக்கிறீங்க, பார்வையே எடுத்துருங்க. ஆனால் பார்வை எடுக்கிறதுக்கு முன்னாடி இவங்க 2 பேரும் முதல்ல எடுத்துருங்க. அப்போ மிச்சம் டாக்ஸிக்காக போகிறதா ஹெல்த்தியாக போகிறதான்னு பார்க்கலாம். அப்பயுமே உங்களுக்கு டாக்ஸிக்காக ஃபீல் ஆச்சுன்னா பார்வையே எடுத்துருங்க, அப்புறம் சீசனை இழுத்து மூடிடுங்க. ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இதுதான் வந்து கோட்டை அந்த டாஸ்கில் வின் பண்ணது. ஸோ இந்த இடத்துல பாரு வந்து அவ்வளோ வந்து ப்ரெஷர் இருந்தாலும் விக்கல் சீக்கிரமே பாருவை பாராட்டியிருப்பார். இது எனக்கு 1 ஹவரில் வருமானு தெரியாது. ஏன்னா விக்கல் சீக்கிரம் ரெண்டு பேருமே அந்த ஜட்ஜஸ் இருக்காங்கன்னும் போது பாரு வந்து பிக் பாஸ் வந்து ரீகேம் வைக்க முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் விக்கல் சீக்கிரம் இவங்க திட்டினதுக்கப்புறம் ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸே அந்த கேமை ஸ்மூத்தாக கொண்டு போகும்போது இப்போ நானே பாராட்டுறேன் பாரு இவ்வளோ ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுறேன்னா, ஏன்னா அவர் தான் போன வாரம் கோழையாட்டம் விட்டுட்டார்ல, அந்த பொண்ணு ராணியாகவும் இருந்திருக்கு, கண்ணிலே அடிபட்டிருக்கு. இப்போ இந்த ஜட்ஜு டாஸ்க்லேயும் வந்து ப்ரெஷர் வந்தாலும் அது ஸ்ட்ராங்காக நின்று பேசுது அப்படின்னும் போது அவருக்கே ஆச்சரியம். அதைத்தாண்டா நாங்களும் சொல்கிறோம், ஆம்பளையோ உங்களுக்கு இல்லாத தைரியம் உனக்கோ சபரிக்கோ அந்த பொண்ணு முன்னாடி நின்று பேசவோ இல்லை அந்த பொண்ணுக்கான கொஸ்டின்ஸ் எடுத்து வைக்கோ இல்லாத தைரியம் எங்கே வந்துச்சுன்னா அந்த பொண்ணு அவளுக்கான ஸ்டாண்டை எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த கேமை புரிஞ்சு ஆடுறா, அந்த கேம்குள்ளே இருக்க நெளிவு சுழிவை அடாவடியாக சமாளிக்கிறாளோ அரகண்டா சமாளிக்கிறாளோ, ஆனால் அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறா. அந்த கட்ஸ் உங்க யாருக்குமே இல்லை. அதுதான் அங்கே விஷயம். அப்போ உன் வாயாலே சொல்லிட்டல, அப்படியே ஹைஃபை கொடுத்துறேன் பரவாயில்ல, அதுக்கு நான் பாராட்டுறேன். அதுக்குன்னு 7 வாட்டி என்ன வக்கர விக்ரம் சொல்லிட்டேன்னா அது இருக்கதான். ஏன்னா அந்த வார்த்தையை சொன்னதா தானே அடங்குனேன். ஏன்னா நீ ஒரு ஜட்ஜா ஒரு இடத்துல இருக்கும்போது உன்னோட குட்டு வெளிப்படுற, நீ நியாயமா இல்லை அப்படின்னும் போது அப்போ வந்து நீ அகைன் நீ ஒரு ஸ்மூத்துக்கு வர அந்த பொண்ணு அந்த பொண்ணுகிட்ட ஒரே விஷயம் தாங்க, நீ அடாவடியானா நானும் அடாவடியா ஆடுவேன், நீ சரியானா நானும் சரியாடுவேன், நான் தப்பு செய்கிறேன்னா அதை நீ சொல்கிற விதத்தில் சொன்னால் நான் கேட்பேன், உன் இஷ்டத்துக்கு சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இந்த 3 பாயிண்ட் தான் அந்த பொண்ணுகிட்ட இருக்க ப்ளஸ்ஸாகவும் நான் பார்க்குறேன், மைனஸாகவும் நான் பார்க்குறேன். அப்போ விக்கல் சீக்கிரமே ஆனால் பரவாயில்ல நீ செம்மையாக இன்னைக்கு ஹேண்டில் பண்ண, டக்குன்னு ஒரு மோடுக்கு மாறி உடனே இதுக்கு வந்துட்டியே, அது வரைக்கும் உன்னை பாராட்டுறேன், இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பாராட்டுறேன்னு அவனே சொல்லிட்டான். அந்த குள்ள நரின்னு சொல்கிறவங்களோ இல்லை குண்டை நான் குண்டன்னு சொல்ல ரெண்டு எல்லா ரிவ்யூஸ் அப்படி தான் சொல்கிறாங்க, சாரி நான் பாடி ஷேம் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படிலாம் திட்டிட்டு இருந்தவங்க கூட இன்னைக்கு வந்து விக்கல் சீக்கிரமே பார்வை பாராட்டுற இடத்துல, ஸோ பகையாலேயே தன்னை பாராட்டுற இடத்துக்கு ஒரு பொண்ணு பண்ணுது அப்படின்னா அப்போ அந்த பொண்ணை நீங்கள் என்னவா பார்க்கணும், கேம்குள்ளே கேமே ஆடாதவங்கள என்னவா பார்க்கணும், இல்லை என்ன வேணா வந்துட்டு பண்ணலான்னு சொல்லி இஷ்டத்துக்கு இந்த லவ் கண்டென்ட் மட்டுமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கல இந்த கமருதீன், FJ, அதுக்கப்புறம் வந்துட்டு வேற என்ன சொல்லு, இந்த ஜொல்லு பார்ட்டி, இந்த திவாகர், இவங்களெல்லாம் என்னவா பார்ப்பீங்க? இல்லை இருக்கிறாங்களா கேம்ல இல்லைனே தெரியல. இந்த சுண்டலி கூட்டம் ஒன்று இருக்கே, இந்த சுபிக்ஷா, இந்த காக்ரோச் கூட்டம் தான், இந்த சுபிக்ஷா, அரோரா, கெமி, ரம்யா, இவங்கெல்லாம் என்னவா பார்ப்பீங்க அப்படின்னும் போது இந்த அடிப்படையில் தானே நீங்கள் ரேங்கிங் டாஸ்க்கை கொண்டு வரணும். ரேங்கிங் டாஸ்க்கு ஒரு செம்மையாக வந்திருக்குல்ல ப்ரோமோ பேசுகிறேன். Thank you guys.